பத்து கன்னிகள் இருப்பார்கள். எத்தனை பேர் போவார்கள்? ஐந்து பேர் போவார்கள். ரெண்டு பேர் வயலில் இருப்பான், ஒருவன் எடுத்துக்கொள்ளப்படுவான், ஒருவன். ரெண்டு ஸ்திரீகள் மாவாட்டி கொண்டிருப்பார்கள், ஒருவள் எடுத்துக்கொள்ளப்படுவாள், ஒருவள். அப்போ எத்தனை பேர் போவாங்க? பாதி தான் போகும், ஃபிஃப்டி பர்சன்ட் போகும். அப்போ அது அடுத்த ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குல்ல, கைவிடப்பட்ட கூட்டம், அது எங்கே இருக்கும்? இங்கே தான் இருக்கும். இவர்களுக்கு தான் அந்த உபத்திரவம். ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம் வருது இல்லை, அந்நாட்களில் சாவை தேடியும் அவர்கள் காண. காரணம் என்ன? உபத்திரவம் பிடிச்ச ஆட்டம் இப்பவே இருக்கு பாருங்க. இந்தியாவில் கிறிஸ்தவத்துக்கு உபத்திரவம் எவ்வளோ இருக்கு. இதெல்லாம் என்ன பாத்திய, இனிமேட்டு வரப்போகுது உச்ச உபத்திரவம். அப்போ எதுவும் கிடைக்காது, சாப்பிட கிடைக்காது, வாங்க முடியாது. கிறிஸ்தவனா ஒன்றும் கொடுக்க மாட்டான். அந்த அளவுக்கு சட்டமெல்லாம் வரும். உலகளாவிய சட்டம், இந்தியாவில் இல்லை, உலகளாவிய சட்டம். அப்பத்தான் அவங்க நினைப்பாங்க, இந்த மாதிரி கொடுமைக்கு வாழ்றதுக்கு பேசாம என்ன செஞ்சிடலாம், செத்துட்டா நல்லா இருக்குமே, இப்படி ஒரு வருமானம் கேட்குறீங்களா? நமக்கு முன்னாடி தலைமுறையில் நம்ம அப்பாக்கள் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுலேருந்து நாற்பத்தி மூணு வரைக்கும் ஜெர்மனியில் ஹிட்லர் அறுபது லட்சம் யூதர்களை கொலை பண்ணார். அந்த யூதர்கள் நினைச்சாங்களாம், அவர் பண்ண கொடுமையை பார்த்துட்டு பேசாம நம்மளே செத்துட்டா நல்லா இருக்குமே, சூசைட் பண்ணா நரகத்துக்கு போயிடும், சாவே உனக்கு வராதா, ஏதாவது மரணம் வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சாங்களாம். காரணம் என்னன்னா, ஹிட்லர் அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினாராம். அதெல்லாம் சாம்பிள் ஆமா, இனிமேட்டு தான் நிஜம் வரப்போகுது. அப்படி ஒரு கொடுமை காலம் வருவதற்கு முன்பதாக உங்களையும் என்னையும் மீட்க வருவேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா. எதுக்காக இந்த கூட்டங்களை இவ்வளவு கஷ்டப்பட்டு நடத்துறாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ அண்ணனுக்கு இந்த செய்தியை கேட்கணும்னா அவரே யூடியூப்ல போய் தனியாக உட்காந்து பார்த்து முடிச்சிருவார். அவர் போகும்போது ஒரு பெரிய கூட்டத்தை தன்னோடு கூட கொண்டு போக வேண்டும் என்று விரும்புகிறார். அதுக்கு தான் அந்த கூட்டம் நடக்குது. அப்போ ஒரு கூட்டம் போயிடும், ஒரு கூட்டம் என்ன சொன்னாலும் காதில் ஏறாது. அந்த கூட்டத்துக்கு தான் உபத்திரவம். சாவை தேடியும் அதை காணாதிருப்பார்கள். அப்படி அப்படி ஒரு சுச்சுவேஷன் நடக்குமா? சாக விடாமல் தடுத்து நிறுத்த, வசனம் சொல்லுவாங்களே, சாவை தேடியும் அதை காணாதிருப்பார்கள். எப்படி நடக்கும்? ஏன் மரணம் வராமல் போகும்? மரணம் வராமல் போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் ஒரே ஒரு வசனம் வாசிங்க, அதுக்கப்புறம் அந்த ப்ரூஃபை காட்டுறேன். லேவியராகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினோராவது வசனம் வாசிங்க.
மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது.
மாம்சத்தின் உயிர் எங்க இருக்கு பாருங்க வசனம்.
இரத்தத்தில் இருக்கிறது.
இந்த வசனத்தை ஆண்டவர் கொடுக்கும்போது எவ்வளோ நாள் தெரியுமா? இன்னிலிருந்து ஏறக்குறைய நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. இன்னிலிருந்து ஏறக்குறைய நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கே ஒரு மெடிக்கல் விஷயத்தை கர்த்தர் சொல்றாரு. மனுஷனுடைய உயிர் எதுக்குள்ள இருக்கு? ரத்தத்துக்குள்ள இருக்கு. அதை தான் நம்ம உயிரணுக்கள்னு சொல்றோம். வெள்ளை அணுக்கள், சிவப்பு அணுக்கள்லாம் நம்ம சொல்றோம். இந்த ஆராய்ச்சியை கர்த்தர் எங்க சொல்றாரு? மோசேக்கு லேவி ராகமத்துல வனாந்தரத்துல வச்சு சொல்றாரு. அன்னைக்கு சொன்னதை இப்பதான் ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி மெடிக்கலி கண்டுபிடிச்சாங்க. எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, அது வெள்ளை அணு, இது சிவப்பு அணு, அதுக்குள்ள வந்து பிளேட்லெட்ஸ் இருக்குது. அதான் பிளேட்லெட்ஸ் இப்பதான் கண்டுபிடிச்சாங்க. இப்போ நம்ம உயிர் எதுக்குள்ள இருக்கு?
இப்போ அந்திக்கிறிஸ்து ஆட்சியில், அதாவது உபத்திரவ காலத்தில் என்ன பண்ண போறாங்கன்னா, உங்களை சாக விடாம தடுத்து நிறுத்த போறாங்க. எப்படி செய்யறாங்கன்னா, இதுக்கு பேரு செயற்கை ரத்தம்னு பேரு. இதுக்கு பேர் என்னது? செயற்கை ரத்தம். இப்போ ரெடியா இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து இது ரெடியா இருக்கு. இது ரெண்டாயிரத்தி இந்த செயற்கை ரத்தம்னா என்ன அதை நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம உடம்புல ரத்தம் இருக்குதா? இருக்கா இல்லையா? ரத்தம் இருக்கிறவங்க ஒரு அலையிலுயா சொல்லுங்களேன். ரத்தம் இல்லாதவங்க ஒரு அலையிலுயா சொல்லுங்களேன். ஓகே, ரைட், கரெக்டாக இருக்கிறீங்க இப்போ எல்லாம், ரைட்டு. அப்போ நம்ம ரத்தத்துக்குள்ள சிவப்பு அணுக்கள் வெள்ளை அணுக்கள்னு ரெண்டு இருக்கு. இந்த வெள்ளை அணுக்கள்னா என்ன? அதான் நம்ம ரத்தத்துக்குள்ள இருக்கிற ராணுவ வீரர்கள் மாதிரி. இப்போ ஜுரம் வந்த உடனே உங்களுக்கு உடம்பு என்ன ஆகுது? ஜுரம் வந்தால் என்ன ஆகுது? சூடாகுது. இந்த சூடு யார் பண்ணி விட்றா? யார் உள்ள அடுப்பத்தை வைக்கிறா? ஒவ்வொரு ஜுரத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி சூடு வருதா? மலேரியாவுக்கு ஒரு மாதிரி வருது, டைஃபாய்டுக்கு ஒரு மாதிரி, மலே ஜாண்டிஸ்க்கு மஞ்சக்காமாலைக்கு ஒரு மாதிரி, டெங்குக்கு வேற மாதிரி. அதனால தான் டாக்டர் போனோன்னு என்ன கேட்குறாரு? ஜுரம் எப்போ வருது? விட்டு விட்டு வருதா? சாயங்காலத்தில் வருதா கேட்குறாருல. காரணம் என்னன்னா, அந்தந்த கிருமிக்கு ஏற்ற மாதிரி இவங்க என்ன பண்ணி விடுவாங்க, உடம்புல சூட்டை ஏற்படுத்தி விடுவாங்க. மலேரியா வந்தால் சாயங்காலத்தில் வரும், டைஃபாய்டாக இருந்தால் விட்டு விட்டு வரும், மஞ்சக்காமலையாக இருந்தால் கண்ணு மஞ்சள் ஆகிடும். ஒவ்வொரு மாதிரி ஜுரத்தை உள்ள இந்த வேலையை செய்யறது யாருன்னா வெள்ளை அணுக்கள், நம்ம ராணுவ வீரர்கள் மாதிரி. நீங்கள் என்ன பண்ணுவீங்க தெரியுமா? உடனே ஒரு டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டியை தூக்கி போடுவீங்க தம்முன்னு. அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மயக்க மருந்து மாதிரி. போட்ட உடனே அவங்க என்ன ஆகுறாங்க, கொஞ்ச நேரத்துக்கு மயக்கம் அடிச்சு கீழே விழுந்துருவாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு முழிச்சு பார்ப்பாங்க, ஐயோ உள்ள மலேரியா கிருமி இருக்கு, தூங்கிட்டோம் போல அப்படின்ட்டு திருப்பி உடம்பு என்ன பண்ணி விடுவாங்க, சூடு பண்ணி விடுவாங்க. அப்போ தான் நீங்கள் சொல்கிறீங்க விட்டு விட்டு வருது ஜுரம், என்ன ஆகுது? விட்டு விட்டு வருது. ஏன் மாத்திரை போட்டும் கேட்கல? அதுக்கப்புறம் டாக்டர் டாக்டர்கிட்ட போனோம்னா டாக்டர் என்ன சொல்கிறாரு? ஜுரம் எத்தனை நாளாக வருது? ஒரு அஞ்சு நாளாக இருக்குது. அப்போனா என்ன பண்ணிவிடுங்க, ஒரு டெஸ்ட் பண்ணிடுங்க. என்ன டெஸ்ட் பண்ணணும்? பிளட் டெஸ்ட் பண்ணணும். அந்த பிளட் டெஸ்ட் பண்ண உடனே பிளட்டை எடுக்கும்போது அந்த வெள்ளை அணுக்கள் ஒரு இமெயில் அனுப்பி விடுவாங்க. இந்த ஆள் உடம்புக்குள்ள என்ன இருக்குது? மலேரியா இருக்குது. இந்த ஆள் உடம்புக்குள்ள டைஃபாய்டு இருக்குது. இந்த வேலையை செய்யறது யார் செய்கிறா? வெள்ளை அணுக்கள் செய்கிறாங்க. ரெண்டாவது சிவப்பு அணுக்கள். இவங்க யாரு அப்படின்னு கேட்டால், நீங்கள் மூச்சை இழுக்கிறீங்களா? இழுக்கும் போது தலை வரைக்கும் போய் கால் வரைக்கும் மூச்சு போகுது இல்லை, ரத்தம் ஓட்டம் கீழேருந்து மேலேருந்து கீழே போகுது, கீழேருந்து மேலே போகுது. இந்த ரத்தத்தை ஓட வைக்கிற மோட்டாரே அவங்க தான். அப்படியே எதிர்நீச்சல் போட்டு ஏற்றி விடுவாங்க. ரெண்டாவது இவங்களுடைய வேலை மிக முக்கியமான வேலை, உங்களுக்குலாம் பிடிச்ச வேலை என்ன தெரியுமா? என்ன நினைக்கிறீங்க? இல்லை, கலர். சக்கசவேர்னு இருக்கிறாரு, வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறாரு, சுண்டுனா ரத்தம் வருது, மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு ராஜா மாதிரி இருக்கிறாரு, பொண்ணு மாம்பழம் மாதிரி இருக்கு சொல்கிறோம்ல. இந்த கலர் யார் கொடுக்கறதுனா யார் கொடுக்குற வேலை? இந்த சிவப்பு அணுக்கள் கொடுக்குற வேலை. இது விவரம் புரியாம இது ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி மேலே போடுது. போட்டு அவனும் சொல்கிறான், எட்டு வாரத்தில் கலர் இல்லை என்றால் பணம் வாபஸ். என்னைக்காவது போய் வாபஸ் வாங்கியிருக்கிறீங்களா?
நீங்கள் கலர் ஆகிட்டீங்களா? அதெல்லாம் ஆக முடியாது. நிறைய பேருக்கு அந்த ஃபேர் அண்ட் லவ்லியை போட போட கலரான மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்கும். கொஞ்சம் கலர் கூடினா மாதிரி இருக்குதும்பா. நம்ம பையன் ஜிம்முக்கு போகிறான்ல, முதல் நாள் போயிட்டு வந்து முட்டை குடிப்பான், பார்த்துருக்கீங்களா? முட்டையை குடிச்சிட்டு இப்படி பார்ப்பான், என்ன குடித்த முட்டை இங்கே வந்து நிற்கிதா? அவனுக்கு இந்த ஒரு நாள் போயிட்டு வந்தோன்னா அவனுக்கு ஒரு என்ன ஃபீலிங் அவனுக்கு, நம்ம எப்படி ஆகிட்டோம், நல்லா குண்டா ஸ்ட்ரக்சர் பாடி வந்துருச்சு, அது ஒன்றும் ஆகலை, அப்படியே தான் இருக்குது. அதே மாதிரி தான் அந்த ஃபேர் அண்ட் லவ்லியும் அப்படியே எல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாம் அடிச்சு கிடிச்சு காலைல பார்த்தோன்னே எப்படி தெரியுது அதுக்கு, பரவாயில்ல நம்மளும் கொஞ்சம் கலராக தான் இருக்கிறோம் போலன்னு. பதினோரு மணிக்கு வெயிலில் போயிட்டு வந்த உடனே ஆஸ் யூஷுவல் பப்பரப்பான ஆயிரும். அது ஏன்னா நான் வசனத்தில் சொல்கிறேன், எத்தியோப்பியன் தன் தோலை மாற்ற கூடுமோ, சிவிங்கி தன் புள்ளியை மாற்ற கூடுமோ? கலர் மாறவே மாறாது. சிலர் சிலர் மாறுறாங்களே, மாறாது. அப்படி ஒருத்தர் கருப்பாக இருக்கிறவர் வெள்ளையாக மாறலாங்கிறது சாத்தியம்னா உலகத்தில் ஆப்பிரிக்காக்காரன் ஒருத்தன் இருக்கவே மாட்டான் இல்லையா? என்ன எல்லா ஆப்பிரிக்காரனும் என்ன பண்ணியிருப்பான், மொத்த பெயிண்ட் அடிச்சு அப்படி ஒரு இனமே இல்லாமல் போயிருக்காது. அதெல்லாம் ஒன்றும் மாறாது. நம்ம கத்தர் என்ன குத்தாரோ அது வரைக்கும் சோத்திரம் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். அப்புறம் அப்படியே பார்த்து சொல்கிறது, கொஞ்சம் கலராக இருந்தால் நல்லாயிருக்கும் போல தெரியுது, அவ்வளோதான் ஆண்டவர் முடிவு பண்ணிட்டார். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறது, என்ன கொடுத்தாரோ அதை வச்சுட்டு சோத்திரம் பண்ணிட்டு என்ன செய்யுங்க, போயிட்டே இருங்க. அதை போய் நீங்கள் சரி பண்ணணும்னு ரொம்ப ட்ரை பண்ணாதீங்க, இருக்கிறத பாதுகாத்துக்குங்க. சிலர்லாம் அந்த முடி சுருட்டையாக இருக்கும், நேராக்க ட்ரை பண்ணுவான், நேராக இருக்கும் சுருட்டையாக்க ட்ரை பண்ணுவான். இப்படி சுருட்டையாக்கி முன்னாடி தொங்க விட்டு புஃப்னு ஊதுறது, கர்லிங் ஹேராமா. எதையோ ஒன்றை போட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மொத்தம் கொட்டி, அப்புறம் என்ன பண்ணுவோன்னா இருக்கிறத பாதுகாப்போம், இதை தூக்கி இப்படி தூக்கி விட்றான், இதை இப்படி, கடைசியில் மொத்தம் போய் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. பொதுவாக சொன்னேன் நான், நீ நான் யாரையும் பர்டிகுலராக சொன்னேன்ற ஃபீலுக்கு நீங்கள் வரக்கூடாது, தெரியாமல் சொல்லிவிட்டோமாங்க. அதனால் கர்த்தர் நமக்கு என்ன கொடுத்தாலும் அதோட என்ன செஞ்சிருக்கணும், சோதரம் பண்ணிட்டு போயிடணும். அப்போது இந்த வெள்ளை அணுக்கள் சிவப்பு அணுக்கள் ரெண்டு இருக்கா? ரொம்ப நாளாக இந்த செயற்கை ரத்தத்தில் வெள்ளை அணுக்கள் கண்டுபிடிக்காம இருந்தாங்க. இப்போ வெள்ளை அணுக்கள் என்ன பண்ணிட்டாங்க, கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்சி இந்த மாதிரி இப்போ ஏற்ற தொடங்கியாச்சு. இப்போ இது எப்படி இதோட விஷயம்னா, நமக்கெல்லாம் பிளட் குரூப்னு ஒன்று இருக்கா? இருக்கா? ஆ இருக்கு. ஏ பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் இப்படிலாம் இருக்குல்ல. இது எதுவுமே கிடையாது. ஓ பாசிட்டிவ், ஓ பாசிட்டிவ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது காமன் டோனர், யாருக்கு வேணாலும் என்ன செய்யலாம், ஏற்றலாம் அர்ஜென்ட்டுக்கு. அந்த மாதிரி தான் இது. இது பவுடர் மாதிரி இருக்கும், தண்ணியில் கலந்து என்ன செஞ்சிடலாம், உங்கள் பாடியில் ஏற்றிக்கலாம். எந்த குரூப்காரங்களுக்கு வேணால் ஏற்றலாம். இப்போ நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு மேலே எல்லா ஹாஸ்பிட்டலும் இந்த இருக்குது. இப்போ ஆர்டிஃபிஷியல் பிளட் ரெடியாக இருக்குது. இப்போ இராணுவ ஒருவேளை போர்னு வந்துச்சுன்னா நீங்கள் பேப்பரில் பார்த்தீங்கன்னா எல்லா நாடும் இதுதான் யூஸ் பண்ண போகிறாங்க இராணுவ வீரர்களுக்கு. ஏன்னா இப்போ இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லாவோட சண்டை போட்டுச்சு. சண்டை போட்ட பிறகு அவங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்ட உடனே இந்த செயற்கை ரத்தத்தை இராணுவ வீரர்களுக்கு கொடுத்து எழுபத்தி ரெண்டு மணி நேரம் உயிர் போகாமல் என்னவா இருந்துச்சு, பாதுகாப்பாக இருந்தாங்க. அதுக்கு அவங்கள காப்பாற்றிட்டாங்க. ஸோ இப்போ சாக விடாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய, உயிர்களை தடுக்கக்கூடியதான இப்போ என்ன இருக்குது, ஆர்டிஃபிஷியல் பிளட்டு ரெடியாக இருக்குது. இப்போ இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகைக்கு பின்னாடி எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் வச்சுருப்பாங்க. உபத்திரவ காலத்தில் உபத்திரவம் வரும், அடிப்பாங்க உதப்பாங்க, ஹிட்லர் காலம் மாதிரி. ஆனால் ஹிட்லர் காலத்தில் சாவு, யூதர்கள் அறுபது லட்சம் பேர் செத்து போனாங்க. இதில் ஒருத்தர் கூட சாக முடியாது. அந்த ஏழு வருஷமா என்ன நடக்கும், உபத்திரவம் நடக்கும், அடிப்பாங்க உதப்பாங்க, கண்ணுக்கு முன்னாடி பிள்ளையை அடிப்பாங்க, எல்லாம் நடக்கும். ஆனாலும் மரணம் வராது. அதையும் தாண்டி ரத்த சாட்சியாக மரிக்கிறவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அது மூன்றரை வருஷம் கழிச்சு. இப்பவே உங்களை சாக விடாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய ஆர்டிஃபிஷியல் பிளட் என்னவா இருக்குது, தயாராக இருக்கு. இது வந்து நமக்கு ஒரு ப்ரூஃப், ஆர்டிஃபிஷியல் பிளட் அப்படின்னு. இது மட்டும் இல்லை, இது பாருங்க, இது ஆர்டிஃபிஷியல் ஹார்ட், செயற்கை இருதயம். ஹார்ட் அட்டாக் வருதுன்னு சொல்றீங்கல்ல, இப்போ ஹார்ட் அட்டாக்குங்கிறதே குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னு சொன்னால் எல்லாருக்கும் இந்த ஸ்டென்த்துன்னு ஒன்று வைக்கிறாங்க, பைபாஸ் சர்ஜரி. இப்போ எல்லாம் இப்போ ஹார்ட்டுங்கிறது இப்போ எப்படி ஆயிடுச்சு, நார்மல் ஆயிடுச்சு. அந்த ஆப்ரேஷன்லாம் தான் சொன்னாங்க. அந்த ஸ்ட்ரென்த் வைக்கிறது ஒரு காலத்தில் ரொம்ப இதுவாக சொல்லுவாங்க, ஐயோ ஸ்ட்ரென்த் வைக்கிறாங்கன்னு. இப்போ அப்படிலாம் இல்லை, ஒரு நாளைக்கு எட்டு கேஸ் பத்து கேஸ் பார்க்குறாங்களாமா. அது நம்ம போயிட்டு இந்த வண்டிக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் மாற்றுற மாதிரி மாற்றின்னு வந்துடுறாங்க. மூணே நாள் படுக்க வைக்கிறது, செக் பண்ணி முடிக்கிறாங்க, மறுநாள் உள்ளே வைக்கிறாங்க, அதுக்கு அடுத்த நாள் வீட்டுக்கு போயிருங்கன்றாங்க, அவ்வளோதான். மூணு நாள் நாலு நாள் ஆர்டிஃபிஷியல் ஹார்ட்டும் ரெடியாக இருக்குது. இப்போ சாக விடாமல் தடுக்கிறது.